கோவையில் இன்று மாலை நடைபெறும் திமுக முப்பெரும் விழாவையொட்டி பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அணி 39 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அதனைத் தொடர்ந்து 2021இல் நடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தனிப்பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று திமுக ஆட்சி அமைத்தது. அதன் பிறகு உள்ளாட்சி தேர்தலிலும் அமோக வெற்றி பெற்றது. தற்போது நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு, புதுவையில் 40க்கு 40 தொகுதிகளிலும் வென்று திமுக அணி வரலாற்று சாதனை படைத்துள்ளது. இதற்கு முழு காரணமான முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா, கலைஞர் நூற்றாண்டு பிறந்த நாள் நிறைவு விழா மற்றும் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா என முப்பெரும் விழா கோவை கொடிசியா மைதானத்தில் இன்று மாலை 4 மணிக்கு தொடங்குகிறது.
இந்த முப்பெரும் விழா பார்த்தீங்கன்னா, இது முப்பெரும் விழா சொல்லக்கூடியது மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு மாநாடு. இது வரைக்கும் ஒரு பார்க்காத அளவுக்கு வந்து வரலாறு கால மாநாடு மாதிரி இந்த முப்பெரும் விழா வந்து நடைபெறுகிறது. இது வந்து மாண்புமிகு தமிழ்நாடு கோயம்புத்தூரோட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் திரு முத்துசாமி அவர்கள் முன்னிலையில் வந்து மிகச்சிறந்த ஏற்பாடுகள் நடத்திருக்காங்க. ஒருங்கிணைந்த மாவட்ட திமுக அப்புறம் மாநில நிர்வாகி மூலமாக இந்த முப்பெரும் விழா வந்து மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது.
திமுக முப்பெரும் விழாவில் பங்கேற்க கோவை வந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு விமான நிலையத்தில் கட்சியினர் உற்சாக வரவேற்பளித்தனர். அப்போது காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையையும் அவர் ஏற்றுக்கொண்டார். விழா நடைபெறும் கொடிசியா மைதானத்தில் 1 லட்சம் பேர் அமரும் வகையில் இருக்கைகள் போடப்பட்டு ஏற்பாடுகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. விழாவில் கூட்டணி கட்சி தலைவர்களுடன் 40 எம்பிக்களும் கலந்து கொள்கிறார்கள். இதையொட்டி பலத்த போலீஸ் பாதுகாப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மைதானம் முழுவதும் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். திமுக முப்பெரும் விழாவையொட்டி அவிநாசி சாலை விழாக்கோலம் பூண்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.